உப்புருண்டை செய்யலாம். நான் ரெண்டு டம்ளர் புழுங்கல் அரிசியை ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சி ஜார்லேயே போட்டு. உப்புருண்டைக்கு புழுங்கல் அரிசி ஊற வச்சுருந்தேன். அதை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு கொஞ்சம் மாவாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். தாளிக்க தேவையான பொருள் பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட போடணும். ஸோ மூணு ஸ்பூன் கடலைப்பருப்பு, அஞ்சு காஞ்ச மிளகா கிள்ளி வச்சது, அரை அரை முடி தேங்காய் இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணணும். இதை வந்து துருவலாம் கூடாது. சாப்பிடும்போது வாயில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு மாட்டணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம். இப்போ உப்பு உருண்டை தாளிச்சிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. காஞ்ச மிளகா போடலாம். இப்போ அந்த நறுக்கி வச்சுருக்க தேங்காவையும் போட்டுடலாம். கருவேப்பிலை போடலாம். பருப்பெல்லாம் கொஞ்சம் நல்லா கலர் மாறிருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை ஊற்றலாம். போட்ட எல்லா பொருளுமே நல்லா வதங்கியிருக்கு. இப்போ அரைச்சி வச்சுருக்க மாவை எடுத்து போட்டு அடி பிடிக்காமல் சேர்த்து கலருங்க. இது எல்லாத்துக்கும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நாம் இந்த மாவை உருண்டை பிடிச்சி இட்லி எப்படி வேக வைப்போமோ அதே மாதிரி தான் வேக வைக்கணும். அதில் இருக்க ஈர தண்ணி மட்டும் குறையிற வரைக்கும் நல்லா திருப்பி திருப்பி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா மாவு செட் ஆகி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. பக்கத்தில் இட்லி குண்டான சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உருண்டை பிடிச்சி இதில் எடுத்து வச்சிடலாம். எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இதை வேக வச்சு எடுத்துடலாம். பக்கத்தில் இட்லி குண்டானில் தட்டு வச்சு வச்சுருக்கேன். இப்போ உருண்டை பிடிச்சது எல்லாத்துலேயும் இதில் வச்சிடலாம்.
ரொம்ப சாஃப்டான உப்புருண்டை ரெடி ஆயிடுச்சு. இது குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே கொடுக்கக்கூடிய ஹெல்த்தியான evening snack. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.